Hello friends, good morning to everyone. இன்னைக்கு நம்ம லஞ்சுக்கு என்ன செய்ய போறோம்னா, மணத்தக்காளி கீரையை வச்சு ஒரு தண்ணி சாறு செய்ய போறோம். மணத்தக்காளி கீரை தண்ணிச்சாறு. இதுல வந்து முருங்கைக்கீரையிலையும் வச்சு இதே மாதிரி செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள்கள் என்னன்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் இடிச்ச பூண்டு, ஒரு தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை. நம்ம என்னன்னா தேங்காயை அரைச்சி இந்த பால் தான் இந்த தண்ணிச்சாறுல விட போறோம். இதுல இதை அரைச்சி இப்போ பால் எடுத்துடணும். மெயினா இந்த தண்ணிச்சாறு வந்து கழனியில செய்யணும். சாதம் அரிசி கழுவுற தண்ணியை எடுத்து இந்த கழனி எடுத்து செய்யணும். இப்போ நம்ம பார்த்துடலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்படி செய்யறோங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம தண்ணிச்சாறு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு அரை ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. கடுகு உளுந்து, சோம்பு, ஜீரகம், கறிவேப்பிலை, தட்டுன பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி. வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த அரிசி கழு அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றிக்கலாம்.
மஞ்சத்தூள், உப்பு. இப்போ இந்த மணத்தக்காளி கீரையை இதில் சேர்த்துடலாம். கீரை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். மணத்தக்காளி கீரையை வந்து நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் அரைச்சிட்டு இந்த குழம்புல விட்டுடலாம். இப்போ இந்த மணத்தக்காளி கீரை தண்ணி சாறு வந்து நல்லா வெந்திருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த அரைச்ச தேங்காய் பூவுல வந்து ஃபுல்லா போடக்கூடாது, கொஞ்சம் தான் போடணும். கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால், இதை நம்ம ஃபர்ஸ்ட் தேங்காய் பால் ஃபர்ஸ்ட் தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இப்போ தேவைன்னா நமக்கு கொஞ்சம் குழம்பு எக்ஸஸா வேணும் அப்படின்னா இன்னொரு முறை இன்னும் ஒரு முறை தேங்காயை அரைச்சி ரெண்டாவது பால் எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் பால் ஊத்துறதுனால நமக்கு இந்த வயிறு புண்ணு எல்லாமே நல்லா ஆறிடும். இது இப்போ வந்து கொதிக்க வைக்க வேண்டாம், அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் சூடு ஏறினாலே போதும். கொதிக்கலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. மணத்தக்காளி கீரை தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியான ஃபுட்டு. லஞ்சுக்கு ரைஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படியே ரசம் மாதிரி நுர கட்டினா போதும். போதும், இந்த அளவுக்கு வந்தாலே ஆஃப் பண்ணிடலாம். மணத்தக்காளி கீரை தண்ணி குழம்பு.